வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நன்மைகளை செய்வார். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களும் பயப்படுவது சனி பகவானுக்கு மட்டும்தான். சனி பகவான் என்று சொன்னாலே சும்மாவே இருக்கிற மனசு கூட இதய துடிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் துடிக்க ஆரம்பிக்கும். காரணம், சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பவர், நஷ்டத்தை கொடுப்பவர், துன்பங்களை அள்ளி கொடுத்து வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனை, தொந்தரவு, பண கஷ்டம், மன கஷ்டம், உறவு சிக்கல், நஷ்டம், துன்பம், வேதனை, அவமானம், இதையெல்லாம் தருபவர் என்கின்ற ஒரு பொய்யான கணக்கு எல்லா ராசிக்காரர்கிட்டையும் இருக்கும். இது பொய்யான கணக்கா? அப்போ சனி பகவான் எதையுமே செய்கிறது இல்லையா என்ற கேள்வி வரும். செய்வார். உங்களுக்கு கஷ்டத்தை தருகின்ற சனி பகவானை மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த கஷ்டத்திலும் உங்களுக்கு அனுபவ பாடங்களை தருகின்ற ஒரு நீதிமானை பற்றி யாருக்கும் தெரியாது. கஷ்டம் வந்தாதான் கஷ்டத்துடைய அருமை என்னான்னு தெரியும். துன்பம் வந்தாதான் துன்பத்தினுடைய அருமை என்னன்னு தெரியும். உறவு சிக்கல் வந்தாதான் எந்த உறவை நம்பி இருக்க வேண்டும், எந்த உறவை நாம் நம்பி இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு தெளிவான சிந்தனை வரும். தொழிலில் நஷ்டம் வருதுன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் தொழில் ஸ்தான அதிபதினு ஒருத்தர் இருப்பார். அதுதாங்க பத்தாம் இடம். அது பேர் தான் கருமஸ்தானம் சொல்லுவாங்க. அவர் பலமாக இருந்தால் சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வந்தாலும் அதில் சில நஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். அப்போ அரசாங்க ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ அரசாங்கத்தில் வந்து கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியெல்லாம் வர்றது இல்லையா?
அப்படி வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான பேரில் ஒரு சிலருக்கு மட்டும் அந்த பாதிப்பு வரும். என்னென்னு தொழிலை விட்டு விலகி போகிற மாதிரி தவறுகள் செய்ததாக தொழிலிலிருந்து அவர்களை வெளியில் அனுப்பிடுவாங்க. எத்தனையோ லட்சத்தில் ஒரு சிலருக்கு தான் இருக்கும். காரணம், தொழில் ஸ்தானம் பலமாக இருக்காது. தொழில் ஸ்தானத்தை குறிப்பது எப்பவுமே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பத்தாம் பாவம், அது பேர் தான் கருமஸ்தானம். அந்த கருமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு தொழிலில் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் அவமானங்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் அந்த வேலையில் நிரந்தரமாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, சனி பகவான் வந்து கெட்டவர் கிடையாது. நான் பல பதிவில் சொன்னது தான். ஏழரை சனியை வர்றாரா? ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடியே பதினோராம் இடத்தில் இருந்திருப்பார். நல்லா புரிஞ்சிக்குங்க. ஒவ்வொரு பதிவிலும் தெளிவாக புரிகிற மாதிரியும் உங்களாலேயும் இந்த பதிவை கேட்டு அடுத்தது வரக்கூடியது நன்மையா தீமையா என்றதை உணர்ந்து அதற்கு தக்கவாறு உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான பதிவை தான் தேடி தேடி போடுவேன். ஒரு சிலருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லதே சொல்லணும், நல்லதை மட்டும்தான் சொல்லணும். எல்லா மனுஷர்கிட்ட இருக்கக்கூடிய குணம் நலன் அப்படி தான் இருக்கும். கெட்டதை சொன்னால் வெறுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கசப்பான சம்பவங்களை சந்தித்து சந்தித்து இந்த பதிவு கூட, இந்த ராசி பலன் கூட நல்லபடியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ச்சே, நம்ம வேறு ஏதாவது பார்க்கலான்ற அளவுக்கு மனவேதனைகளை கொடுத்து விடும். ஆனால் அனுபவத்தில் நீங்கள் அனுபவிக்கும்போது இது உண்மைதான் என்பதை சிறிதளவாவது நீங்கள் உணரலாம். அப்படி தான் இருக்கும் அந்த பதிவு. ஒரு பதிவை உங்களுக்கு சொல்லும்போது என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த அனுபவங்களும், நான் பார்த்து மற்றவங்களுக்கு பலன் சொல்லி அவர்களுக்கு கிடைத்த பலன்களும், அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் செயல்பாடுகள் நான் சொல்கிறது அது பார்த்தீங்கன்னாக்கா சிறு துளி தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒரே இடத்துல இருக்க மாட்டார் சனி பகவான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரே லக்கணமாக இருக்காது. அப்படி ஒரே லக்கணமாக இருந்தாலும் வருடங்கள் மாறி இருக்கும், ராசிகள் மாறி இருக்கும், ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மாறி இருக்கும். எப்போவுமே வாழ்க்கையில் வந்து நம்ம சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி சந்தோஷமாகவே இருந்துட்டால் கஷ்டம் வரும்போது தாங்க முடியாது. எவன் ஒருவன் துன்பத்தை ருசி பார்க்கிறானோ அவனால்தான் இன்பமான வழிக்கு வழி வகுக்க முடியும் என்பது முன்னோர்களுடைய வாக்கு. அப்படி இருக்கும்போது சனி பகவான் வந்து கெட்ட இடத்துக்கு வந்துட்டாரு, கெட்ட இடத்துக்கு வந்துட்டாருன்னு வீணாக புலம்பக்கூடாது. ஏன்னா அவர் கெட்ட இடத்திற்கு வந்தால் தான் கெட்டவர்களுடைய குணம் எப்படின்றதை நீங்கள் உணர முடியும். சனி பகவான் மூன்று இடங்கள் நல்லது செய்வார்னு சொல்லியிருக்கோம். அது எந்த ராசியாவது இருக்கட்டும், மேசம் முதல் மீன வரையில் உள்ள பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் மூணே மூணு இடத்துல தான் நன்மையை செய்வார். அதுதான் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று இதுதான் சொல்லியிருக்கோம். மற்ற இடங்களெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? அந்த கஷ்டமாகப்பட்டது உங்களை பக்குவப்படுத்தும். நீங்கள் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்கன்னாக்கா இன்னொரு முறை அந்த பிரச்சனைகள் இருக்கிற பக்கமே போகக்கூடாது என்கின்ற மனம் உங்களுக்கு சொல்லும். அதை உணர்ந்து அந்த தவறை செய்யக்கூடாது, அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல முடிவெடுப்பீங்க இல்லையா? அந்த முடிவை கொடுப்பது கூட சனி பகவான் தான். அப்போ சனி பகவானே இது எல்லாம் செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மீதி இருக்கிற மற்ற கிரகங்கள்னாக்கா அது மன்னிக்கத்தக்க கிரகங்கள். சுபகிரகம்னா என்ன? சுபகிரகங்கள் வந்து அதிகப்படியான பாவ பலன்களை தராது. அதனால தான் சுப பலன்கள் சொல்லுவாங்க, சுபகிரகங்கள் சொல்லுவாங்க. இப்போ குரு பகவான் இருக்கிற பார்த்தீங்களா, அவர் தர்மக்காரகன். தர்மக்காரகன்னா என்ன? அவர் வந்து குரு பகவானை நீங்கள் எவ்வளவு திட்டினாலும் சரி, நீங்கள் எவ்வளவு தான் கோபமாக பேசினாலும் சரி, அவர் வந்து உங்களுக்கு உண்டான நீங்கள் பேசின வார்த்தைக்கு உண்டான பலன்களை ஒரு காலத்தில் நீங்கள் அனுபவிப்பீங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்துருவார். சனி பகவான் அப்படி கிடையாது. ஆழம் பார்ப்பார். நீ செய்கிறது என்ன தவறு, நீ என்ன தப்பு செய்கிற, நீ இருட்டில் தவறு செய்துட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி மறைக்கலாம்னு நினைக்கிறியா? அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் தப்பு செய்கிறியா? குடும்பத்துக்கு தெரியாமல் தவறு செய்கிறியா? அப்பா அம்மாவை ஏமாத்துறியா? உங்களுடைய உறவுகளை ஏமாத்துறியா? செய்கிற தொழிலை துரோகம் பண்ணுறியா? ஏமாத்துறியா? கணவன் மனைவிக்கு செய்கிற தவறான வேலைகளா? மனைவி கணவனுக்கு செய்கின்ற தவறான வேலைகளா? நல்ல நண்பர்கள் நம்புறீங்களா? இல்லை நல்ல உறவுகள் நம்புறீங்களா? இது எதுவுமே உங்களுக்கு வந்து நல்லதாக இருந்தால் கட்டாயமாக அந்த நல்லவர்கள் உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும்போது நல்லவர் தானே அவங்க, நல்லவங்க தானே அவங்க, அவங்க உங்கள் கூட தானே இருக்கணும்.
கெட்டவங்களாக மாற்றுவது எப்படின்னு கேட்டிங்களாக்கா, கெட்டவங்களாக மாற்றலை, கெட்டவர்களை உங்களுக்கு அடையாளம் காட்டுறார். இது நாள் வரைக்கும் இந்த உறவு தான் உனக்கு முக்கியம்னு சொன்ன இல்லையா, இந்த உறவினுடைய முழுமையான விஸ்வரூபத்தை நீ பாருன்னு உங்களுக்கு தெளிவுபட காட்டுறார். இந்த தொழிலை போய் நீ நம்பிக்கிட்டு இருந்திய, நீ செய்யக்கூடிய தொழில் இது இல்லைன்றதுக்காக அதில் நஷ்டத்தை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுப்பார், பல வகையான துன்பங்களை கொடுப்பார். சரி, சனி பகவான் கெட்டதை செய்து அதனுடைய அந்த கெட்டதன் மூலியமாக உங்களுக்கு நல்வழி காட்டுபவர் தான் சனி பகவான். சூரிய பகவானுக்கு நீதிமான் என்ற பேர் கொடுக்கலையே, சந்திர பகவானுக்கு கொடுக்கலையே, ஏன் ராகு கேதுக்கு கொடுக்கலையே? ராகு கேதுக்களை பற்றி நிறைய சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ராகு கேதுக்கள் வந்து சாதாரண கிரகமாக நாம் நினைக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, மறைமுகமாக செய்கிற தவறு, மறைமுகமாக செய்கிற தப்பு, மறைவு மறைவுன்னு கேட்டால் திருடாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், ஏமாற்ற வேலையாக இருக்கலாம், தவறான வேலையாக இருக்கலாம், தப்பான, இது எல்லாத்துக்குமே காரணமே ராகு பகவான் தான் வந்து முன்னாடியே நிற்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, ஜோதிடர்களும் சொல்கிறாங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை. மனசுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ராகு பகவான் வந்து என்ன கொடுப்பாரோ, எதை கொடுப்பாரோ, எதை நம்ம அள்ளி கொண்டு போயிட்டு மூலையில் கொட்டிக்கலாமான்னு ஆசை இருக்குதுல்ல. கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னா பயமாக இருக்கும், ஐயோ அவர் கெடுக்கிறாராமே, அவர் வராதது நல்லது, அவர் வந்தால் தான் கெடுக்கிறாரு. அப்படி கிடையாதுங்க. ஒரு சின்ன ஒரு வார்த்தையில் இருக்கக்கூடிய பொருளடக்கத்தை புரிஞ்சிக்கணும். ராகு கொடுப்பார், ஆனால் மறைமுகமான வழியில் தான் கொடுப்பார். இப்போது நியாயமாக வேலை செய்து நேர்மையாக சம்பாரித்து எந்த விதமான பழிபாவத்துக்கும் ஆள் இல்லாமல் நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் பல வகையான யோகம் இருக்குது. அந்த யோகம் தான் பர்வத ராஜயோகம். அது கோடியில் ஒருத்தருக்கு தான் இருக்கும். அந்த பர்வத ராஜயோகத்தினுடைய விதிமுறையை பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த யோகமே எனக்கு வேணான்னு சொல்லிடுவீங்க. அப்படி இருக்கும்போது ராகு பகவான் கொடுக்குறாருன்னா ஆசை, கேது பகவான் கெடுக்கிறாருன்னா பயம். ராகு பகவான் மறைமுகமான தவறுகளை செய்ய வைப்பார். மறைமுகம்னா புரிஞ்சுக்குங்களேன், அது தவறாக தான் இருக்கும். குடும்பத்துக்கு ஆகாதது, வீட்டுக்கு ஆகாதது, உறவுக்கு ஆகாதது, நட்புக்கு ஆகாதது, அரசாங்கத்துக்கு ஆகாதது, உங்கள் வாழ்க்கைக்கு அது தேவையில்லை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் செய்ததெல்லாம் தவறுன்னு சொல்லிட்டு மனசாட்சி நம்மளை உறுத்தும். அதுதான் செய்வார் ராகு. கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. கேது பகவான் கெடுப்பார், அனுபவத்தை கொடுப்பார். கெடுத்து கொடுப்பது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேது பகவான் கொட்டி கொடுக்கறது அள்ளி கொடுக்கறதெல்லாம் கிடையாது.
அவர் நடத்துகின்ற அனுபவ பாடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அனுபவ பாடத்தை எந்த ஆசானாலையும் நமக்கு நடத்த முடியாது. அதை செய்து கொடுப்பவர் தான் கேது பகவான். இப்போ அவரை பார்த்தா பயமாக தான் இருக்கும். ராகு பகவான் கொடுக்குறாருன்னா சந்தோஷமாக தான் இருக்கும். அதுதான் கொடுக்குறாங்கன்னா ஆசை, அடிக்கிறாங்கன்னா பயம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சனி பகவான் ஒரு புரியாத கிரகமாகவே நமக்கு எல்லாமே தெரிவார். ஆனால் அவர் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவத்தின் வழியாக சனி பகவான் உங்கள் சொந்த ராசிகளில் அமர்ந்து, அவருக்கு மூணு பார்வை இருக்கு இல்லையா? சனி பகவான் இருக்கிற இடம் இடம் ஒன்று, பார்க்குற இடம் மூணு. அவர் இருக்கிற இடத்துலேருந்து மூணு, அடுத்தது ஏழு, அடுத்தது பத்து. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவர் இருக்கிற இடத்துலேருந்து மூன்றாம் இடம் முயற்சி, முயற்சிகளில் நாம் பெறுகின்ற வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பார். அடுத்தது அவர் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அந்த ஏழாம் பார்வைன்றது எது? கணவன் மனைவி. ஏழாம் இடம்னாவே கலத்திரஸ்தானம் தாங்க. அது ஏழாம் பார்வை கணவன் மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், சொந்த பந்தம். அதாவது கேட்டாக்கா உங்கள் கூடவே தான் நான் வாழ்வேன், என் உயிர் நீ தான், என் உடல் நீ தான், நான் கண்ணை மூடனா நீ தான் தெரிகிற, கண்ணை திறந்தாலும் நீ தான் தெரிகிறேன்னு சொல்கிறவங்கள கூட வேப்பங்காயில் செய்த பலகாரம் மாதிரி கசக்க வைப்பது அந்த ஏழாம் பாவம் தான். எல்லோருக்கும் நினச்சபடி வாழ்க்கை அமையறதில்லை, எல்லோருக்கும் நினச்சபடி நிம்மதியும் கிடைக்கிறதில்ல. அந்த ஏழாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கும்போது இந்த உறவு உங்களுக்கு நிலையானதாக இருந்தால் கஷ்ட நேரத்தில் தான் கூட இருக்கணும், துன்பம் வரும்போது தான் ஆறுதலாக இருக்கணும். உங்களுக்கு உதவின்னு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி செய்கிறதுக்கு பேர் தான் உதவி. சனி பகவான் உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக பிரிச்சுட்டாரு, அர்த்தாஷ்டம சனியாக வந்துட்டார், கண்டக சனியாக வந்துட்டார், அஷ்டம சனியாக வந்துட்டாருனாக்கா அவர் வந்த உடனே சந்தோஷப்படுங்க. கெட்டதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போக போகுது, கெட்டவங்கெல்லாம் நம்மளை விட்டு விலக போகிறாங்க. இதனால் வரையில் நாம் செய்த சிறு பாவங்களை கூட பெரிதுபடுத்தி அவமானங்களை கொடுக்குறாங்கன்னா அந்த பாவத்தை செய்ததுக்கு உண்டான தண்டனை. அதுக்கு தான் அவர் பேர் நீதிமான். நீதிமான்னா நம்ம வந்து ஒரு தவறு செய்துட்டு போனாக்கா அந்த தவறுக்கு தண்டனையை கொடுப்பவர் தான் நீதிமான். அந்த நீதிமான் வேலையை தான் அவர் செய்கிறாரு. சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, கேது பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. குரு பகவானை நல்லவர் நல்லவர் தான் சொல்கிறோம் நம்ம. அதே குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசி, மூன்றாம் ராசி, நான்காம் ராசி, ஆறாம் ராசி, எட்டாம் ராசி, பனிரெண்டாம் ராசி, பத்தாம் ராசியில் வரும்போது சொல்ல முடியாத கொடுமைகளை செய்வார் குரு பகவானும். ஆனால் அவர் ஒரு வருஷத்தில் மாறதுனால அவரை பற்றி யாருமே பெருசாக பேசுறதில்ல. ஆனால் இவர் நின்று நிதானமாக அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதை நமக்கு உறுதிப்பட செய்வதனால அவரை பார்த்தோன்ன பயம்.
நீங்கள் யாருன்னா ஏமாத்திருக்கீங்களா? யாரையாவது வஞ்சகம் பண்ணியிருக்கீங்களா? யாரையாவது வஞ்சம் தீர்த்துருக்கீங்களா? யார் மேலேயாவது வந்து கேட்டாக்கா நீங்கள் போகாமல் அதுக்கப்புறம் பகையோடு இருந்திருந்தாக்கா அது தவறு. உனக்கு கொடுத்தது நான் கேட்டிங்கன்னா நீங்கள் வேலையை செய்யுங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களை நம்பி இருக்கிறவங்கள பாருங்கள், உங்களை காப்பாற்றிக்குங்க, உங்கள் தொழிலை காப்பாற்றிக்குங்க. வீணான ஆசையோ பேராசையோ மற்றவங்களை ஏமாற்றுவதோ மற்றவங்களுக்கு துரோகம் செய்வதோ மற்றவர்களை மற்றவருடைய பொருட்களை அபகரிப்பதோ செய்தால் அவர் சனி பகவான் பீடிக்கின்ற காலத்தில் அந்த துரோகங்களை உங்களுக்கு திருப்பி செய்வார். ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கும் மிதுன ராசி தான், என் நண்பனுக்கும் மிதுன ராசி தான். அவன் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான், என்னால் வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரு ராசி தானே, அவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான்னு கேட்டிங்களாக்கா அது அப்படி கிடையாது. ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் ஒரு லக்கணம் மாறிடும். லக்கணம் மாறிட்டாவே ஒரு மனுஷன் பிறந்தா ரெண்டு பேரும் ஒட்டி பிறக்கின்ற இரட்டை பிள்ளைகளாக இருந்தாலும் ஜாதகத்தில் வந்து ஒரு நிமிஷம் தாண்டினாலும் பலன்கள் மாறுபடும். அவங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட பாருங்கள், இவங்களுக்கு காரம்னாக்கா அவங்களுக்கு இனிப்பு, இவங்களுக்கு புளிப்புன்னா அவங்களுக்கு துவர்ப்பாக மாறிடும். இது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை கழிப்பதற்காக பிறக்கக்கூடிய எடுக்க பிறவி எடுக்கக்கூடிய வாழ்க்கை இது. இந்த வாழ்க்கையில் இதுதான் நன்மை, இதுதான் தீமைன்னு கிடையாது. சனி பகவான் வந்தால் உங்களுக்கு இதனால் வரையில் இருந்த உறவு, நட்பு, சொந்தம், பந்தம் எதுவாக இருந்தாலும் அது நிலையானது என்ன உங்கள் கூடவே இருக்க வைப்பார். கஷ்டமோ நஷ்டமோ சண்டை போட்டு கூட ஒன்றா இருப்பாங்க. அதே சனி பகவான் வரும்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற இழப்பு, பொருளாதார நெருக்கடி, தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் கஷ்டம், மான அவமான சம்பவங்கள், ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு, காவல்துறையில் கால் பதிக்கின்ற சூழ்நிலை, விபத்து ஏற்படுறது, கண்டாதி தோஷங்களை சந்திக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு அதுக்கு முன்னாடி கூட இருந்தவங்க அந்த நேரத்தில் உங்களை விட்டு விலகி போகிறாங்கன்னா கட்டாயமாக உங்களுடன் கடைசி வரைக்கும், ஏன் நீங்கள் இந்த பூ உலகில் இருக்கும் வரையில் கூட இருக்க தகுதி இல்லாதவர் என்பதை நீங்கள் தான் உணரணும். அவ்வளோ பெரிய கெட்டதவை உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் சிந்தனைக்கு எட்டு எட்டுகின்ற வரையில் அவர் தெளிவுபட சொல்லுவார். அதை நீங்கள் உணராத போயிட்டு சனி பகவான் வருவது கஷ்டம், ஏழரை சனியாக வந்தால் எனக்கு துன்பத்தை கொடுத்துட்டாரு, எனக்கு வந்து பல வகையான நஷ்டங்களை கொடுத்துட்டாரு, உறவு சிக்கல் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு ஏற்பட்டுச்சு, அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் முதல்ல வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானத்துடன் சிந்தனை செய்யணும். அவர் வந்து எல்லா பிரச்சனைக்கும் வழியும் கா சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கெட்டதும் செய்துட்டு போகிறார் இல்லை, கெட்டவர்களை விலக்கி வைக்கிறார். நீங்கள் செய்யக்கூடாத தவறுகளை செய்தால் தண்டனைகளை கொடுக்குறார். உடல் நலத்தில் பாதிப்பு வருது, மனநலத்தில் பாதிப்பு ஏற்படுது. இதுக்கெல்லாம் கூட காரணமே உங்கள் ஜாதகத்தில் அவர் அமர்ந்தது தான் காரணம். அவர் வந்து ஆட்சி பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் தவறே செய்ய மாட்டாரா, கஷ்டங்களை கொடுக்க மாட்டாரா, அப்படியெல்லாம் கிடையாது. சனி பகவானுடைய ராசிக்கு மகரம் கும்பம் இருக்கு இல்லையா, அந்த ராசியில் பிறந்தவங்களை வாட்டி வதக்காமல் விட மாட்டார். அதுக்கு தான் அவர் பேர் கருமக்காரகன் நீதிமான். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவருடைய சொந்த ராசியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் பிடிச்சிட்டாவே அவங்க வாழ்க்கையை புரட்டி போடாமல் போகாது. அதனுடன் அனுபவ பாடத்தை கொடுக்காமல் போக மாட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க, சனி பகவான் பிடிச்சாரு எனக்கு பெருசாக தொல்லையெல்லாம் இல்லைங்க, தசா நல்லா இருக்கும். சனி பகவான் பிடிக்கும்போது ஆட்சி பெற்ற கிரகத்துடைய சுப கிரகங்களுடைய தசான்னா உங்களுக்கு புதனுடைய தசா, சந்திரனுடைய தசா, சுக்கிர தசா, புதன் தசா, இப்படி தசா வந்து ஆட்சி உச்சம் பெற்று அந்த தசா நடந்தால் அவங்களுக்கு பெருசாக பாதிப்பை கொடுக்காது. அதை தவிர்த்து பாதக தசாவாக இருந்தால்தான் அதிகப்படியான தொல்லைகள் இருக்கும். அந்த தொல்லைகளுடன் சேர்ந்து உங்களுக்கு எந்த உறவு, எந்த நட்பு, யாரால் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்றதை தெள்ளத் தெளிவாக சொல்லக்கூடிய சனி பகவானை நாம் கஷ்டப்படுறதை விட்டுட்டு அவரை நினச்சி அவர் வந்தால் நல்லது செய்வார்ன்றதை உணர்ந்தாலே போதுமானது. நமக்கு அவர் பிடித்து விட்டவுடன் நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.